நீ வீட்டில் சும்மா தானே இருக்க அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லிடுறாங்க. ஆனால் காலையிலிருந்து நைட் வரைக்கும் பெண்கள் எவ்வளோ வேலை செய்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கேன். ஆனால் இன்றைக்கி அதை பற்றி மட்டும் பார்க்க போகிறதில்ல. தெரியாத உறவுகள் காட்டும் அன்பு கூட தெரிந்த உறவுகளிடம் கிடைப்பதில்லை அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நேற்று நைட்டு காய்கறி வாங்க போகிறப்ப எடுத்த வீடியோ. காய்கறி வாங்கிட்டு வந்தாச்சு. காலையில் 5:30 மணிக்கு எந்திரிச்சாச்சு. வாசல் தெளித்து கோலம் போட்டு சமையல் வேலையை முடித்து பசங்களை ஸ்கூலுக்கு தட்டியாச்சு. எங்கள் வீட்டு குட்டி இளவரசி நான் எப்படி யூடியூப் வீடியோக்காக படித்து காட்டுறனோ அதை பார்த்து அப்படியே பண்ணுறா பாருங்க. பாப்பா கூட சாயந்தரம் வரைக்கும் விளையாடிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பாத்திரம் கழுவி மறுபடியும் நைட்டுக்கு சமைச்சு இட்லி கத்திரிக்காய் பஜ்ஜி சட்னி நைட்டுக்குங்க சமைச்சாச்சு. அப்புறம் எல்லோரும் சாப்பிட்டு மணியை பார்த்தோன்னா மணி 9 ஆச்சு. ஐயோ இன்றைக்கி வீடியோவே போடலையே என்ன அவசர அவசரமாக இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்குங்க. ஓகேங்க, நம்ம டாபிக்குள்ளே போகலாம். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஊருக்கு போயிருந்தேங்க பஸ்ஸில். இல்லைன்னா எங்கள் வீட்டுக்காரர் கூட வண்டியில் தான் போவோம். அவர்னால் வர முடியல, அதனால் நான் பஸ்ஸில் போக வேண்டியதாயிருச்சு. நானும் பாப்பாவும் மட்டும்தான் போனோம். அப்போ பக்கத்தில் ஒரு பாட்டியம்மா உட்காந்துருந்தாங்க. அவங்க வந்து அவங்க ஏதோ ஒரு ஊருக்கு போகிறதாகவும் ஏதோ ஒரு இறந்தவங்க இறந்து ரொம்ப நாள் ஆச்சு, ஆனால் அதுக்கு போக முடியல, இப்போதாம்மா போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக பேசிகிட்டு வந்தாங்க யதார்த்தமாக. என்னோடய பாட்டி எப்படி பார்ப்பாங்களோ அந்த மாதிரி நம்ம பாப்பாவை தூக்கி வச்சுட்டு அவ்வளோ அழகாக கொஞ்சம் நாங்கள் போகிற பயணமே தெரியல, அவ்வளோ அழகாக யதார்த்தமாக அன்பாக பேசினாங்க. இந்த மாதிரி அன்பு என் பாட்டிக்கிட்ட தான் எனக்கு கிடச்சிது. என் பாட்டி ஆனால் இப்போ உயிரோடு இல்லை. நேரத்தில் என்னோடய பாட்டியோட ஞாபகம் வந்துடுச்சு. எங்கள் அம்மாவும் இப்படித்தான் யதார்த்தமாக இருப்பாங்க. ஆனால் அம்மா கூட நாம் லைஃப் லாங்காக இருக்க முடியாது இல்லைங்களா? அப்போ தான் எனக்கு தோணுச்சு, நம்ம கூட இருக்கிறவங்க யாரும் நம்ம ஹஸ்பண்டும் சரி நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் சரி ஏன் இவ்வளோ ஈகோவோட எதையும் மனசை விட்டு பேசாமல் இப்படி இருக்கிறோம் அப்படின்னு யோசித்தேன். அதனால தான் இந்த பதிவு, தெரியாத உறவுகளிடம் கிடைக்கும் அன்பு கூட தெரிந்த உறவுகளிடம் கிடைப்பதில்லை அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.